இப்படி லைவ் போடலான்ட்டு. kaviriaaru friends, எவ்வளோ தண்ணி போகுது பாருங்கள். மீன் பிடிக்க வந்துருக்கோம். மீன் பார்த்தீங்கன்னா அங்கே சிக்கத்தில் கட்டி விட்டுருக்கோம், தெரியுதுங்களா? இந்த இடத்த பாருங்கள், வலை மாரி இருக்குல்ல, அதில் மீனை பிடிச்சி கட்டி வச்சுருக்கிறோம். உள்ள தண்ணியில் தண்ணி நிறையா போகுது, 12,000 போகுது. மீன் தண்ணிக்குள்ள இருக்குது, அதனால் தெரியாதுன்னு நினைக்கிறேன். வலை தெரியுதுங்களா பாருங்கள், அந்த வலைக்குள்ளே பாருங்கள், மீன் போக தெரியுதுங்களா? மீன் பிடிச்சி கட்டி வச்சுருக்கிறோம். இந்த வலைக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், வலை தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆனால் எனக்கே லைட்டாக தான் தெரியுது. ஒரு ப்ளூ கலரில் கட்ட கட்டமாக தெரியுது பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சி கட்டி வச்சுருக்கிறோம்.
ஒரு 3 கிலோ இருக்கும். கறி மீன் சொல்லுவாங்க, ரொம்ப ஃபேமஸ் இந்த மீன். தண்ணிக்குள்ளே இருக்கிறதுனால எடுத்து காட்ட முடியல, உள்ளே கட்டி தண்ணிக்குள்ளே கட்டி வச்சுருக்கிறோம். இந்த வலை மாரி சிக்கா மாரி இருக்குதுன்னு பார்த்தீங்களா, கட்ட கட்டமாக அதில் இருக்குது. இருங்க காட்டுறேன் பாருங்கள். அதுக்குள்ளே வரி வரி பாருங்கள், மீன் தெரியுது பாருங்கள். அதுக்குள்ளே அந்த கட்ட கட்டமாக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே பாருங்கள் மீன் தெரியும். லாங்காக இருக்குது, இல்லைன்னா அவன் போய் எடுத்து காட்டிடுவேன். தண்ணிக்குள்ளே இருக்குது, தண்ணிக்குள்ளே இறங்கி போகிற மாதிரி இருக்கும். செல்லு கொண்டு போனால் கீழே விழுந்துடும். இது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா கல்வடம்னு சொல்லுவாங்க. எடப்பாடி கேள்விப்பட்டுக்கிறீங்களா? அங்கே வந்து இந்த இடம் வந்து கல்வடங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்வடங்கம் அங்காளம்மன் கோயிலும்பாங்க. அது கொஞ்சம் தூரமாக இருக்குது, கொஞ்சம் பக்கமாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் உள்ள ஊருக்குள்ளே போனோம், நம்ம ஆற்றுல இருக்கிறோம். எடப்பாடியில் இருக்குது இந்த ஏரியா, காவிரி ஆறு இது. இருங்க எல்லாம் போய் காட்டுறேன் மீனை. மீனை போய் காட்டுறேன் இருங்க. கொஞ்சம் ரிஸ்க்கு தான் தண்ணியில் போகிறது, இருந்தாலும் போய் காட்டுறேன். இப்போ தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
இப்போ தெரியுங்களா மீன்? கிச்சத்துக்குள்ளே இருக்குங்க பாருங்கள். தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ தெரியுதுங்களா மீன்? இந்த மீனை கறி மீனும்பாங்க. கேரளாவில் பயங்கரமான ஃபேமஸ் இந்த மீன். இருங்க ஒன்று பிடிச்சி காட்டுறேன். தெரியுதுங்களா? எல்லாம் உசுரோட தான் இருக்குது. கிச்சத்துக்குள்ளே இருக்கிறதுனால எல்லாம் கமுந்து போய் கிடக்குது. இருங்க பெருசாக ஒன்று காட்டுறேன் பாருங்க. மொத்தம் kaviriaaru தண்ணிக்குள்ளே இறங்கி உங்களுக்கு மீன் காட்டிட்டு இருக்கிறேன். பட் யாராக இருந்தாலும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. It's okay, no problem. Okay friends, bye.